Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். மும்மூர்த்திகளில் ஒருவரான விஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் இரண்டாவதாக உள்ள கூர்ம அவதாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அனைத்து ஜீவராசிகளிலும் இறைவன் ஒருவனே நிறைந்திருக்கின்றான் என்ற உண்மையை உணர்த்துவது போலவே திருமாலின் அனைத்து அவதாரங்களும் அமைந்துள்ளன. கூர்ம என்றால் சமஸ்கிருதத்தில் ஆமை என்று பொருள். நீரிலும் நிலத்திலும் வாழும் ஆமை புலன்களை அடக்க காட்டப்படும் ஓர் உதாரணம். ஆமை என்றாலே சகுன விதிகளின்படி தீயது என்று நம்பும் வழக்கம் நம்மிடையே உள்ளது. உண்மையில் உயர்ந்த பிராணி ஆமை. ஆகவே திருமாலே அந்த வடிவம் தாங்கி பூவுலகை காத்தார். அந்த அவதாரம் எடுத்த நாள்தான் கூர்ம ஜெயந்தியாக அனைத்து வைணவ கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது. ஆனி மாத கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிறை துவாதசி திதியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மகாவிஷ்ணுவின் மற்ற அவதாரங்கள் யாவும் தீயவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரங்கள் ஆகும். ஆனால் கூர்ம அவதாரம்தான் யாரையும் அழிக்காமல் பாற்கடலில் இருந்த பல அரிய பொருள்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரமாகும். திருமால் மாலை வேளையில் கூர்ம அவதாரம் எடுத்ததால் மாலை வேளையில் பெருமாள் கோவில் சென்று வழிபடுவது சிறப்பு. கூர்ம அவதாரத்திற்கான காயத்ரி மந்திரம்: ஓம் தராதராய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ கூர்ம பிரசோதயாத். கூர்ம அவதாரத்தில் திருமால் மேல் பாதியில் மனித வடிவமும் கீழ்ப்பாதியில் ஆமையின் வடிவமும் கொண்டு வெளிப்பட்டார். மேருமலையை மத்தாக வைத்து வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு திருப்பாற்கடலை கடையும் போது விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து மேருமலையை தாங்கி நின்றார். இந்த காட்சி பல வைணவ கோயில்களின் மேற்கூரைகளில் சுவர் சிற்பங்களாகவோ ஓவியமாகவோ உள்ளது. கூர்ம ஜெயந்தி அன்று மாலை வேளையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி இலை சாற்றி காயத்ரி மந்திரம் கூறி விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு.